இந்த நூறு சதவீத அன்புல ஒரு சதவீத அன்பை தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல பூரா எல்லா படைப்புகளுக்கும் படைச்சிருக்கான், கொடுத்திருக்கான். ஒரு சதவீதம் தான், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அல்லாஹ்விடத்துல இருக்கிறது அன்பு. இந்த ஒரு சதவீத அன்பு எந்த அளவுக்கு என்றால், ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, ஒரு ஆடு தன்னுடைய குட்டியை ஈன்றவுடன் அந்த ஆட்டுக்குட்டியை நம்ம மிதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய காலை உயர்த்தி கொள்ளும் அந்த அன்பு வரையும் சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அன்பாளன் பாருங்க. அல்லாஹ் எவ்வளவு பெரிய அன்பாளனாக இருக்க போய் தான் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அற்கொடைகள் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அல்லாஹ்வுடைய அற்கொடைகள் நம்ம புரியாம இருக்கிறோம். அல்லாஹ் திருமறையில் சொல்றான், உன்னுடைய கண்ணை பார்ப்பா, நீ கண்ணை சிந்திச்சு பாரு, இந்த கண்ணை நான் கொடுக்கவில்லை என்றால் உன்னால என்ன செய்ய முடியும்? இந்த கண்ணை யார் கொடுத்தா உனக்கு? நீ கேட்டியா? நீ கேட்கலையா? நீ கேட்காமே நான் எல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன். உண்மை என்னுடைய அற்கொடைகளை நீ சிந்திச்சு பாரு. கை கேட்டியா, கால் கேட்டியா, உனக்கு என்ன தேவைப்பட்டது என்கிறது எனக்கு தெரியும். அதையெல்லாம் படைச்சனா இல்லையா? வெளியுற வெளி உறுப்புகள் இதெல்லாம், இன்னும் உள்ள உள்ள உறுப்புகளை பத்தி அல்லாஹ் இன்னும் சொல்லுதான். நீ அதை இன்னும் சிந்திச்சு பாருங்க. நீ சாப்பிடுற உணவு சிந்திச்சு பாருப்பா. அந்த உணவு போன உடனே உள்ள செரிக்கக்கூடிய தன்மையை யார் கொடுக்கா? நீயா உட்கார்ந்து செரிச்சுக்கிட்டு இருக்க, நான் எல்லாம் செரிச்சு வைக்க. அந்த உண்ண உணவை லேசான முறையில வெளியில கொண்டு வரணுமா? அது யார் கொண்டு வரா? நான் தானே கொண்டு வரா, உன்னால முடியுமா? இப்படி அல்லாஹ்வுடைய அற்புடைகள் எண்ணற்ற அற்புடைகள் அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். ஆனா நம்ம சிந்திச்சு பார்க்க மாட்டோம். அல்லாஹ் சிந்திச்சு பார்க்க சொல்றான். என்னுடைய வல்லமை சிந்திச்சு பாருக்குப்பா, இந்த உலகத்துல உன்னால எதுவுமே முடியாது. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க என்னால முடியும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்க, எதுவுமே முடியாது உன்னால, என்னாலதான் முடியும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அடிச்சு சொல்லுதான். அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்றான். இன்னைக்கு விவசாயி பண்ற நம்ம பாக்குறோமா இல்லையா? விவசாயிகள் வந்து வாய் வயக்காட்டுக்கு போறாங்க. போன உடனே அப்படியே இந்த தூக்கிட்டு வந்து வந்தாக்கல நெல் விளைஞ்சிருமா? அதுக்கு பின்னால ஒரு உழைப்பு இருக்கா இல்லையா? அதை எந்த அடிப்படையில் அவன் செய்யணுங்கிறத கரெக்டான முறையில சொல்லிக் கொடுத்தது யாரு? வயக்காட்டுல தண்ணியை ஊத்தணும், உழணும், அதுக்கப்புறம் நடணும். அந்த நடுவை கூட எவ்வளவு அளவுல நடக்கணும்? ஒரு அரை அடி தோண்டி நட்டா வந்து வந்துருமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு நெல்லை விதைக்கிற விவசாயிட்ட கலந்தவர் எவ்வளவு ஒரு ரெண்டு ஒன்றரை இன்ச்சு தான் விதைப்பாரு. அல்லாஹ் என்ன சொல்லுவான், இது பூரா உன்னுடைய வேலை, நீ செஞ்சிரு, இதுக்கு அப்புறம் என்னுடைய வேலை, நான் அதை வெளியில கொண்டு வருவேன் அப்படிங்க அல்லாஹ். இன்னைக்கு நம்ம அந்த அல்லாஹ்வை நம்ம சிந்திச்சு பாக்குறோமா? இன்னைக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இந்த உயிர் யாரு கூட உயிர்? நம்ம உயிரா இது? இந்த உடல் நம்ம உடலா? எதுவுமே கிடையாது நமக்குள்ளது, எல்லாமே அல்லாஹ்க்குள்ளது. அவன் எப்ப வேணாலும் நம்மளை எடுத்துருவான். அவனுக்கு நேரம் எப்ப நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்க ஒரு மனிதனுக்கு அவன் தூக்கிடுவான். அதுக்கப்புறம் யாருமே எதுவுமே செய்ய முடியாது. சிந்திச்சு பாருங்க, நம்மளுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய அற்புதங்களை நம்மளுக்கு தந்திருக்கான். அல்லாஹ் நன்றி செலுத்த சொல்லுவான். உன்ட்ட நான் ஒண்ணுமே கேட்கலப்பா, உனக்கு தேவையானது பூரா நான் படைச்சிருக்கேன், எல்லாமே நான் தந்திருக்கேன், உனக்கு என்னெல்லாம் தேவைப்படுதுங்கிறத நான் தந்திருக்கேன், எல்லாத்தையும் தந்துட்டு நீ என்னைய நன்றி செலுத்துப்பா, எனக்கு கொஞ்ச நேரம் வணங்கிருப்பா அப்படின்னு சொன்னா நம்ம ஏதாவது சரியா செய்யறோமா? செஞ்சு பாருங்க.
இன்னைக்கு நிறைய முஸ்லீம்கள், இன்னைக்கு உலகத்துல நிறைய முஸ்லீம்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவங்களாக இருக்காங்களா? இல்லையே. இன்னைக்கு அப்படி இருந்தா தான் எங்கேயோ போயிருப்போம் என்னமோ. நம்மளை என்ன செய்யலாம், இதுல இருந்து நம்மளை இந்த நேர் வழியில இருந்து எப்படி இவனை விலக்கி சென்று கொண்டு போய் இவனை நரகத்துல கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு முடிவோட சைத்தான் இருக்கானா இல்லையா? அல்லாஹ் சொல்றானா இல்லையா? குர்ஆனை எடுத்து ஓதும்போது கூட அல்லாஹ் சொல்றான், சைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பு தேடிக்கப்பா அப்படிங்க அல்லாஹ் சொல்லலாம். குர்ஆனை எடுத்து ஓத போறோம், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், அந்த வேதத்தை ஓதும் போது கூட அல்லாஹ் என்ன சொல்றான், சைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பு தேடிக்கப்பா, ஏன்னா அதையும் உன்னை சரியான வழியில கொண்டு போவாது. நீ குர்ஆனை ஓதுற, அது வேறு கருத்து கொண்ட நன்மைகளை, வேறு கருத்து கொண்ட சில பிரச்சனைகளை உனக்கு சொல்லி தந்துரும், அதுல இருந்து தப்பிக்கணுமா வேண்டாமா நீ? அதனால நேரிய வழி வேணும்னா நீ ஏன்ட்ட கேளு. ரப்பி சித்னி இல்மான் அல்லாட்ட கேட்க சொல்றான் இல்லையா? அல்லாஹ் அல்லாட்ட கேட்க சொல்றான், நீ ஏன்ட்ட கேளுப்பா, நல்ல அறிவை கேளு, நான் உனக்கு அறிவு தரேன். சிந்திக்கக்கூடிய தன்மை ஏன்ட்ட கேளு, நான் உனக்கு சிந்திக்கக்கூடிய தன்மை தரேன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? சிந்திச்சு பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு நீங்க அல்லாட்ட நம்ம கையேந்தி துவா செய்யறோம், அல்லாஹ்வை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வணங்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இந்த முஸ்லிம் சமுதாயம் இன்னைக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்பட்டக்கூடிய மக்களாக இருக்கிறது இன்னைக்கு இந்த உலகத்துல? இல்லவே இல்லை, ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம கூட சைத்தான் என்ன நம்ம கூட பயணித்துக்கிட்டு இருக்கான். நம்மளை என்ன செய்யணும், வழி எடுக்கணும், வழிகள் எடுத்து வழியை வழியை மாற்றி இவங்களை என்ன செய்யணும், நரகத்துல கொண்டு சேர்க்கணும். அல்லாஹ்ட்ட சபதம் போட்டுருக்கானா இல்லையா? அந்த வழியில சைத்தான் நம்மளை மேல செலுத்திக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா அல்லாஹ் தான் நம்மளால பாதுகாக்க முடியும். அல்லாஹ்வை தவிர யாரும் நம்மளால பாதுகாக்க முடியாது. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும், அல்லாஹ் தான் பாதுகாக்க முடியும். இந்த சைத்தாட்ட இருந்து பாதுகாப்பு பெற்று சரியான வழியில நம்ம செய்யக்கூடிய சின்ன அமல்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை நம்ம அந்த அமலை செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுல நிறைய நன்மைகள் இருக்கு. இன்னைக்கு அதையும் செய்ய விடாம எத்தனை இன்னைக்கு பார்க்கணும். இன்னைக்கு பாருங்க, ஹனபி மதபு, சாபி மதபு, ஹன்பலி மதபுன்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்களா இல்லையா? இதெல்லாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையா? வழிக்கு மாற்றமான செயல் தானே. இதுல எப்படி நன்மை கிடைக்கும் நம்மளுக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளி எடுக்கிறதுல இருந்து ஒரு மனிதன் பிறப்பில இருந்து இறப்பு வரை எல்லாமே வாழ்ந்து கட்டிட்டு போயிட்டாங்க. புதுசா யாரும் வாழ்ந்து கட்டணும் அவசியமே இல்லை. குர்ஆன் ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ரெண்டை விட்டுட்டு போறேன்ப்பா, இந்த ரெண்டை நீங்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வழி தவற மாட்டீர்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? குர்ஆனை விட்டுட்டு போயிருக்கேன், அல்லாஹ்வுடைய கட்டளை குர்ஆன், என்னுடைய வழிமுறை ஹதீஸ், இது ரெண்டையும் நீங்க பிடிச்சிடுங்கப்பா, நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? அந்த மாதிரி நம்ம சொல்லி தந்திருக்காங்க. இன்னைக்கு அதை கூட செயல்படுத்த விடாம இன்னைக்கு எத்தனை அஜர்த்து மாதிரி நம்ம இன்னைக்கு வழி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களை வழி எடுத்துக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? நம்ம பாக்குறோமா இல்லையா? இப்படி செஞ்சாதான் நன்மை கிடைக்கும், அவ்வளவு செஞ்சாதான் நன்மை கிடைக்கும். அப்போ ஒரு சாதாரண விஷயம், ஒரு மனிதனுக்கு ஒழு தேவை, அந்த ஒழுவை எடுக்கிறது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை யாரும் வேற யாரும் சொல்லணும் அவசியமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுறாங்க, ஒரு ஃபர்லான ஒரு நீ இபாதத்தை செய்ய போற, அது எந்த எப்பேற்பட்ட வழிபாடாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒழு முக்கியமாக இருக்கிறது தொழுகைக்கு. அந்த ஒழுவை கூட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முறை செஞ்சால் ஃபர்லுப்பா, ஒண்ணுக்கு அதிகமாக ரெண்டு முறை செய்யி, அதுக்கு அதிகமாக வேண்டாம் மூணு முறை செய்யி, அதுக்கு அதிகமாக செஞ்சிடாத, அது ஒழுவாகாது, ஒழுவுடைய நன்மை தராது, மூணு தடவை செய்யப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? ஒரு ஒழுவை எப்படி ஆரம்பிக்கணும்? பிஸ்மில்லா சொல்லி ஒழு எடுக்க முடிஞ்ச உடனே ஹஷ அஷேதான் ஓதி கல்மா ஓதிடுற, முடிஞ்சுது, ஒழு பூர்ணமாயிட்டு. நீ வீட்டுல ஒலி எடுத்துட்டு பள்ளியாசலுக்கு போகணுங்கிற ஒரே எண்ணத்தோட நீ அங்கிருந்து வார. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு தீமை மன்னிக்கப்படுகிறது, ஒரு தரஜா உயர்த்தப்படுகிறது சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு சாதாரண அமல், நம்ம வீட்டுல ஒது எடுத்துட்டு பள்ளியாசலுக்கு நடந்து வரோம், அந்த அளவுக்கு நன்மை அல்லாஹ் வச்சிருக்கானே. அப்ப இந்த மாதிரி நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணுமா வேண்டாமா? அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு அர்ப்பணிகள் நம்மளுக்கு தந்திருக்கான் சிந்திச்சு பாருங்க. நம்ம தாயுடைய வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது கண் பார்வை இல்லாம, ரெண்டு கண்ணு இல்லாம பிறந்துச்சு. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பெரிய செல்வந்தர்கள்லாம் சேர்ந்து, பணக்காரர்கள்லாம் சேர்ந்து, அறிவு விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து ரெண்டு கண்ணு அந்த பிள்ளை கொடுத்துட முடியுமா? சிந்திச்சு பாருங்க, யாருமே முடியாது. அவர் எவ்வளவு பெரிய பணக்காரன் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய படைப்பை ஈடு செய்வதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. அல்லாஹ் அப்பேற்பட்ட கிருபையாளன், அல்லாஹ் பெருமைக்குரியவன். அல்லாஹ் சொல்றான், மாறி மாறி சொல்றான், தன்னை பற்றி சொல்றான், உனக்கு என்ன வேணும் செய்யறேன் அப்படின்னா, உனக்கு என்ன வேணும் தாராங்க. இப்ராஹிம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பேற்பட்ட நபி, எவ்வளவு பெரிய தியாகம் செய்த நபி. அந்த நபிக்கு கடைசி வரை எப்ப கொடுத்தான் குழந்தைய? வயசானதுக்கு அப்புறம் தானே கொடுத்தான். சிந்திச்சு பாருங்க. ஏன் அவங்க முதல்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அல்லாட்ட. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க, அவங்களுக்கு குழந்தைய கொடுக்கல, கடைசி நேரத்துல கொடுக்குறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க அல்லாட்ட, யாரெல்லாம் எனக்கு குழந்தை பக்கியத்தை தா, நான் உன்கிட்ட எதுவுமே கேட்டு நான் என்ன செய்த, என்னுடைய நிராசை ஆகவே இல்லை, நீ கண்டிப்பா தருங்கிற நம்பிக்கை இருக்கு எனக்கு தானு சொல்லி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க. அல்லாஹ் கடைசியில சொல்லுவான், உனக்கு ஒரு ஆண் குழந்தையை நான் நன்மாராயம் சொல்றேன்னு சொன்ன உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்காங்க, யா அல்லாஹ் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், நானும் வயசாயிட்டேனே, என்னுடைய மனைவி மலடாயிட்டாள, அவளுக்கு மாத தீட்டு கூட போய் நின்று போச்சே, யாரெல்லாம் எப்படி நீ குழந்தை கொடுக்க முடியும் அல்லா அல்லாட்ட கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், நீ அதை பத்தி நீ சிந்திக்காதப்பா, எதுவுமே இல்லாம என்னால படைக்க முடியும். அதான் அல்லாஹ், எதுவுமே யாருடைய தேவையும் இல்லை, எந்த தேவையும் இல்லாம நான் படைக்கக்கூடியவன் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் இல்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்துல இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல யாரும் நிக்க முடியுமா? ஆணே தொடாம குழந்தையை உண்டாக்கி காட்டானா இல்லையா? இதானங்க அல்லாஹ். அந்த அல்லாஹ்வுடைய வல்லமையை பத்தி நம்ம நினைச்சிருக்கோமா? அந்த அல்லாஹ்வுடைய வல்லமை நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல கவலைப்படவே மாட்டோமே. அல்லாஹ்வால எல்லாம் செய்ய முடியும், எதுவுமே முடியாதுன்றதே கிடையாது அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தை கூட்டிட்டு பின்னால ஓடுறாங்க, பின்னால ஃபிர்அவுன் துரத்திக்கிட்டு இருக்கான், முன்னால கடல் இருக்கு. மூசா உம்மத்து சொல்றாங்க, மூசாவுடைய மக்கள் சொல்றாங்க, மூசாவே எங்க கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே, முன்னால பார்த்தா கடல், அங்க போனாலும் மவுத், பின்னால போனா ஃபிர்அவுன் அவனும் கொன்னுடுவான், எங்க கொண்டு நிப்பாட்டிட்டீங்களே அப்படின்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவசரப்படல, ஆதங்கப்படல, கோவப்படல. மூசா சொல்றாங்க, என்னுடைய ரப்பு என்னோட இருக்கான் அப்படிங்காங்க. என்னுடைய ரப்பு என்னோட இருக்கான், எனக்கு கவலை இல்லை, என்னோட ரப்பு என்னை பாதுகாப்பாங்க. அந்த கடலை பிளந்து காட்டினானா இல்லையா? சிந்திச்சு பாருங்க, கடந்து கடல் பிளக்கிறது சாதாரண விஷயமா? இன்னைக்கு எந்த மந்திரவாதி செய்ய முடியுமா? இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய மந்திரவாதிங்க, நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், சூனியம் வச்சு அப்படி செஞ்சிருவேங்கிறேன், செஞ்சு காமிக்கட்டுமா பார்ப்போம். இன்னைக்கு நம்மளுக்கு பிடிக்காத ஆளு தானே ஆட்சியில இருக்கான், அவனை அழிச்சு காமிக்கட்டுமா பார்ப்போம். இன்னைக்கு எத்தனை பேர் நமக்கு பத்துவா செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம், அவனுக்கு எந்த வித பாதிப்பு வர மாட்டேங்க, நீங்க நல்லா தானே இருக்கான் அவன்.
சிந்திச்சு பாருங்க. இந்த முஸ்லீம் சமுதாயத்தை அழிக்குங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோட நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு அவனுக்கு எந்த அழிவும் வர மாட்டேங்க, ஒரு காய்ச்சல் கொண்டு வெளியே வர மாட்டேங்க. பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு மேல இன்னைக்கு ஆட்சியில இருக்கானுங்க. இப்ப நம்முடைய நிலைமை, நம்ம துவா என்ன அளவுக்கு இருக்கு இன்னைக்கு? நம்ம அல்லாட்ட இறையஞ்சல, நம்ம அல்லாட்ட இயற்கையான துவா கேட்கவே இல்லை. அந்த அல்லாவை எப்படி அந்த அல்லாட்ட முறையிடணுமோ அப்படி முறையிடவே இல்லை இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம எதிரிகளால் இன்னைக்கு நம்ம தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறாங்க. மக்களை என்ன செய்யறாங்க, எதிரிகளாக பண்ணி பார்க்க வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப இதுக்கெல்லாம் யாரு நம்மளுக்கு உதவி செய்வா? அல்லாஹ் ஒருத்தன் தான் உதவி செய்வான். அல்லாஹ் தவிர யாருமே உதவி செய்ய முடியாது. அப்ப அந்த அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்களோ அந்த அடிப்படையில் அல்லாஹ்வை நம்பி அந்த அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்ட்ட நம்ம என்ன செய்யணும், அவனிடத்துல பாதுகாப்பு தேடக்கூடிய மக்களா இருக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கு இன்னைக்கு முஸ்லிம் மக்கள் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தராத வழிமுறைகள் எல்லாம் நம்ம செய்யக்கூடிய மக்களா இருக்குமா இல்லையா? எல்லா பிரச்சனையும் ஒரு மனுஷன் பிறப்புல இருந்து இறப்பு வரை இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தராத வழிமுறைகள் தான் செஞ்சுட்டு இருக்கான். இன்னும் எப்படி நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும்? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய அருளை நம்ம எப்படி நம்பிக்கிட்டு போறது? இன்னைக்கு நம்ம தொழுகிற தொழுகிற இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம அஞ்சு நேரம் தொழுகிறோம்? எத்தனை பேர் நம்ம அல்லாஹ் வணங்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம்? பெரிய பெரிய அஜர்த்து மாதிரி சொல்றாங்க, அவங்க கூட அந்த விஷயத்துல ரொம்ப பலகீனமாக இருக்காங்க. இறை நம்பிக்கையில பல பலகீனமா இருக்காங்க, தர்கா வழிபாடுல இருக்காங்க, அல்லாஹ் இல்லாததெல்லாம் அல்லாஹ்னு சொல்லி வணங்கிக்கிட்டு இருக்காங்க. எது நன்மையோ அது நன்மை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நன்மை நன்மை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எது நன்மையான காரியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்களோ அதையெல்லாம் விட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தராத வழிமுறையெல்லாம் நன்மை தரும் நினைச்சிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் வழிகேடு தானேங்க. இந்த வழிகேட்டின் மூலம் நம்ம இருந்துகிட்டு நம்ம அல்லாஹ்வை நம்பினா எப்படி அல்லாஹ்வுடைய நம்பிக்கை பூரணமாகும்? அந்த அல்லாஹ்வை எப்படி நம்ப சொல்றோம்? குர்ஆன்ல தெளிவாக சொல்லுதானா இல்லையா? அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறைப்படி நம்புங்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம அஞ்சக்கூடிய மக்களாக இருக்கணுமா வேண்டாமா? அல்லாஹ் வல்லமை உள்ளவன். அல்லாஹ் நம்முடைய வணக்கம்னா அவனுக்கு தேவையே இல்லை. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் பூரம் சேர்ந்து, ஏ அல்லாஹ் நான் உன்னை வணங்க மாட்டேன், அல்லாஹ் நான் இந்த யாருமே நாங்க வணங்க மாட்டோம் உன்னைய பள்ளிவாசல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துச்சாக்கல, அல்லாஹ்வுக்கு ஏதாவது கண்ணியம் குறைய போகுதா? எந்த கண்ணியமும் குறைய போறது கிடையாது. தேவையே இல்லைங்க. உன்னுடைய வணக்க வழிபாடு எனக்கு தேவையில்லைப்பா. என்னைய வணங்குறதுக்கு நான் மலக்களை படைக்க வச்சிருக்காங்க அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அரசை சுத்தி ஒரு மலக்கள் சஜிதாவிலையும் நிலையிலையும் ருக்குவிலையும் அல்லாஹ் வணங்கிட்டு இருக்காங்க, போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வணக்கம் எனக்கு தேவையில்லை, ஆனா உனக்கு நான் தான் தேவை, நீ செஞ்சுக்காங்க அல்லாஹ். உன்னையால முடியுமா? நீ குடிக்கிற தண்ணியை பத்தி சிந்திச்சு பாரு. இந்த தண்ணி வத்தி விட்டுட்டு அப்படின்னா அந்த வத்திருச்சு வானம் பொழியில மழை பொழியுதுன்னா உன்னையால கொண்டு வர முடியுமா? நீ பெரிய பணக்காரன் தானப்பா, நீ பெரிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கிய, மழையை கொண்டு வா பாப்போம், முடியுமா? முடியாத. சிந்திச்சு பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னைக்கு போய் அவன்கிட்ட தாவா செய்யும் போது என்ன சொல்றாங்க? அவன் என்ன சொல்றான்? நான் நம்முடைய என்ன சொல்றான்? நான் எல்லாம் செய்வேன்ப்பா, நீ என்ன இந்த அல்லாஹ்னு சொல்லி அந்த அல்லாஹ் மேல எனக்கு சக்தி இருக்கு அப்படிங்கிறான். என்னப்பா சக்தி இருக்கு? அவன் மூசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னுடைய ரப்பு யாருக்கு உயிர் கொடுப்பான் உயிர் எடுப்பாங்க, அப்படியா நானும் உயிர் கொடுப்பேன் உயிர் எடுப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரை கூப்பிடலாம். ஒருத்தர் தலையை வெட்டிதான், பத்தியா ஒருத்தர் உயிர் எடுத்தேன்னா ஒருத்தர் உயிர் கொடுத்தேன், முடிஞ்சு போச்சு, அதான் செய்ய நான் செய்யறேன் அப்படின்னா. அப்படியா என்னுடைய ரப்பு கிழக்கு சூரியனை உதிக்க வைக்கான், உன்னையால மேற்கு உதிக்க வைக்க முடியுமா சொல்லு அப்படிங்கும் போது வாயடைச்சு போயிட்டானா இல்லையா? அப்ப நம்ரூதனுடைய மன்னனை வாயடைச்சு வச்சாங்களா இல்லையா? அல்லாஹ் அந்த அறிவாற்றல் யாரு கொடுத்தா? அல்லாஹ் தானே கொடுத்தான். அப்ப அந்த அல்லாஹ்வுடைய நம்பிக்கை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கு சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு உலகத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்து, நிறைய சித்தத்தான செயல்கள் இருந்து அல்லாஹ் ஒரு தூய்மையான இந்த மார்க்கத்தை தூய்மையான வழியில நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தானே இன்னைக்கு நம்ம ஜமாத்துடைய நிலைப்பாடு இருக்கு. வேற யாருமே கடைபிடிக்க சொல்லலையே. இவர் பெரியாருடைய வழிபாட்டை நீங்க பின்பற்றுங்க, இவரு நல்ல ஒரு பெரிய அரசு போதிகருங்க, இவரு இவர் என்ன மார்க்கத்தினோட சட்டத்திட்டத்தை தெரிஞ்சது அவரை பின்பற்றுங்க நம்ம சொல்றோம். குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையை மட்டும் பின்பற்றினா போதும், உனக்கு நன்மை இருக்கு. அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான், இந்த உலகம் எப்படி ஏற்பட்ட உலகம் இதுப்பா, இது பறந்து விரிந்த உலகம், இந்த உலகத்தை உன்னால பார்க்க முடியல, இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த உலகத்துல மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டாத செயல்கள் நிறைய இருக்குப்பா, இதுல இருந்து நீ பாதுகாப்பு பெறணும். நீ அல்லாட்ட அல்லாஹ் மட்டுமே வணங்கி அல்லாஹ் இடத்துல மட்டுமே நீ உதவி தேடக்கூடிய மக்களாக இருக்கணும். உனக்கு எக்க எல்லா எண்ணற்ற பிரச்சனைகள் உனக்கு இருக்கும் இந்த உலகத்துல. எல்லாம் யாருக்குமே பிரச்சனை இல்லாம கிடையாது. உடல் ரீதியாக, மன ரீதியாக சிந்திச்சு பாருங்க, பொருளாதார ரீதியாக, இப்படி எல்லாத்துக்குமே உலகத்துல பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு யாரும் செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருத்தன் செய்ய, வேற யாருமே செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தோழர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்க, அகழ் போர்னு ஒரு போர் தோண்டிட்டு இருக்காங்க. அகழ் போர் நடக்க போகுது. அந்த போருக்காக தன்னுடைய நபி தோழர்களை வைத்துக் கொண்டு அவங்க விஷயங்க மதீனாவை சுற்றி ஒரு அகழ் தோண்டி கொண்டு இருக்காங்க. மூணு நாள் பட்டினியா இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றுல ரெண்டு கல்லு கட்டப்பட்டிருக்கு. நபியுடைய தோழர் ஒருத்தர் சொல்றாரு, யார சொல்லலாம், மூணு நாள் பட்டினி, என்னுடைய வயித்தை பாருங்கன்னு அவர் தூக்கி காட்டுறாரு. வயிறு பட்டினியா இருக்கு, ஒரு கல்லு கட்டியிருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய வயித்தை பார்ப்பான்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றுல ரெண்டு கல்லு கட்டப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அவங்க பட்டினியா இருந்திருப்பாங்க. பசியும் பட்டினியும் தானே இருந்து வேலை பார்த்தாங்க. யாருக்காண்டி? இந்த மார்க்கத்தை நிலைபெறச் செய்ய வேண்டிய ஒரு தூய நோக்கத்தோடு செயல்பட்டாங்க. அந்த நேரத்துல கூட அல்லாட்ட துவா செய்யலையா, அல்லாஹ் எனக்கு மூணு நாள் எங்களுடைய தோழர்களை சாப்பிடாம இருக்கு, நீங்க சாப்பாடு தானே துவா கேட்டாங்க, கேட்கல. ரசூலுல்லாஹ் துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய தோழர்கள் உனக்கு உன்னை நம்பி நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த செயல்படுகிறார்கள், இந்த செயலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், இதுக்கு நன்மை நீ மறுமையில் வழங்கிருன்னு சொல்றாங்க. அவங்க மறுமையை தான் பய-, மறுமைக்கு தான் பயந்தாங்க, மறுமையை தான் நம்பினாங்க, மறுமையை தான் கேட்டாங்க. இந்த இம்மையுடைய வாழ்க்கைக்கு எதுவுமே கேட்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் சொல்றா, உங்களுடைய உம்மத்து பொருளாதார ரீதியில ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, அதனால நீங்க கொஞ்சம் துவா செய்யுங்க, இந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் பொருளாதாரம் வந்துட்டு இந்த உம்மத்துல சொல்லி. ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் துவா செய்யல, என்னுடைய உம்மத்துக்கு இந்த பொருளாதாரம் தேவையில்லைப்பா, இந்த பொருளாதாரம் மூலமாக வந்து இவங்க வழிகேடுவாங்கிற பயத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒரு கடைசி வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யவே இல்லை இந்த உம்மத்துக்காண்டி பொருளாதார ரீதியா. இவங்களுக்கு எல்லாம் மறுமையில நீங்க என்ன செஞ்சு கூலியை வாங்கி மறுமையில இங்க சுருக்கம் போயிடணும், மறுமையில வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் அவங்கள்ட்ட இருந்துச்ச ஒழிய இந்த துனியாவுடைய வாழ்க்கை நோக்கமே கிடையாது. சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. அல்லாஹ் இன்னைக்கு இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது யாருக்குமே கொடுக்காத பாக்கியம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் வேற யாருக்கும் கிடைச்சிருமா? இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு பெரிய படிச்ச ஆட்கள் இருக்காங்க, இன்னைக்கு படிச்ச அதிகாரிகள் இருக்காங்க, பணக்காரர்கள் இருக்காங்க, அழகு உள்ளவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத இந்த இஸ்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு தந்திருக்கான். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில் நம்ம வாழ்ந்த நாளைக்கு மறுமையில சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களாக இருக்கணுமா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. இந்த வாழ்க்கை எப்படியும் கழியுது, ஒவ்வொரு நாளும் கழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம கழிஞ்சு நினைச்சிட்டு இருக்கோம். மரணம் ஒவ்வொரு நாளாக நம்மளை நெருங்கிக்கிட்டே இருக்கிறது. உண்மையான விஷயத்தை நம்ம எல்லாமே புரியாம இருக்கிறோம், புரிய மாட்டேங்கிறோம். யாருக்கு எப்ப மரணம் வரும் யாராவது சொல்ல முடியுமா? இல்லைங்க, என்ன பத்து வருஷம் நான் இருப்பேங்க, இன்னும் இருபது வருஷத்துக்கு நான் இருப்பேன் அப்படின்னு யாராவது கேரண்டி கொடுக்க முடியுமா? எந்த நேரத்துல மரணம்னு தெரியாது. ஒரு சகோதரர் கையில எண்ணெயை ஊத்தி இப்படி தேய்ச்சிருக்காரு, தலையில தேய்க்கிறதுக்குள்ள மௌத்தாயிட்டார். ஒரு சகோதரர் புதுசா வீடு கட்டுறாரு சென்னையில, அருமையான வீடு, கோடி கணக்குல போட்டு செலவழிச்சு வீடு கட்டியிருக்காரு. அன்னைக்கு சொந்தக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு வச்சிருக்காரு. அன்னைக்கு நைட்டை படுத்தாரு, மௌத்தாயிட்டார். சிந்திச்சு பாருங்க, அழகழகா வீடு கட்டுறாரு, அந்த வீடுல வாழ அவர் கொடுத்து வைக்கல. ஒரு உடைய ஒரு ஆளு போடுற உடுப்பை வந்து கடையில அவருக்கு அவருக்கு கொடுத்து வைக்கல. இன்னைக்கு நம்ம போடுற சட்டை இருக்கு இல்லையா, அந்த சட்டையை நம்ம களையுமான்னு தெரியாது. இது நம்ம களையுமா இல்லைன்னா வேற யாரும் களையா போறாங்களான்னு தெரியாது. அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பயம் நம்ம உள்ளத்துல வரணும். அந்த அல்லாஹ்வுடைய பயம் உள்ளத்துல வந்துருச்சு அப்படின்னா அமல்கள் செய்ய ஈஸியாயிரும். அதுதான் நபிசுல்லாசன் சொல்றாங்க, கபருக்கு போங்கப்பா, கபர்ஸ்தானுக்கு நீங்க அடிக்கடி போனீங்கன்னா உங்களுக்கு மறுமையுடைய ஞாபகம் வரும், கபருக்கு போங்க அப்படிங்காங்க. அது சுண்ணத்தாக்கப்பட்டிருக்கு. கபரிஸ்தானுக்கு போயிட்டு வாங்க, அங்க போய் துவா செய்யுங்க, இறந்தவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. நீங்களும் சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு மறுமையுடைய சிந்தனை வரும். இந்த உலகத்தினுடைய ஆசைகளை நீங்க குறைச்சு கொள்வீங்க. நம்ம அங்க போய் பார்ப்பீங்க, என்னடா நம்மளை விட பெரிய பெரிய மாடி கட்டவன் அங்கதானே இருக்கான், நம்மளை விட பணக்காரன் இங்க தானே இருக்கான், நம்மளை விட ஏழை இங்க தானே இருக்கான், எல்லாரும் ஒரு நாள் இங்க தானே வரப்போகணும், இதுக்கு போட்டு போய் ஏப்பா உலகத்துல நம்ம சண்டை போட்டு கிடக்குன்னு நினைப்பாங்களா இல்லையா? அப்ப உலகத்துல உள்ள பச்சை வந்துருமா இல்லையா? உலகத்துல உள்ள பச்சை குறைஞ்சிருமா இல்லையா? அடுத்தவன்ட்ட அபகரிச்சு நம்ம சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை வராதா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இப்ப இதெல்லாம் கருத்துல கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்ம என்ன சொல்லுதுங்க? அல்லாஹ் வணங்க சொல்லுது. என்ன எந்த அளவுக்கு வணங்க சொல்லுது? நீ அஞ்சு நேரம் தொழுதா போறப்பா, நீ பெரிய அமல்லாம் செய்யணும் அவசியம் இல்லை. இந்த அஞ்சு நேரம் பாங்கு சொல்லப்படுதா இல்லையா? இதுக்கு எதுக்கு சொல்லப்படுது? அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் அஞ்சு நேரம் சொல்லப்படுது. எதுக்காண்டி? ஒன்னியால எதுவுமே முடியாது, எல்லாம் என்னாலதான் முடியும். உனக்கு எப்போ வயசு வந்துடுச்சோ அந்த உனக்கு தொழுகையினுடைய அந்த ஆரம்ப வாழ்க்கை வந்துடுச்சு அப்படின்னா நீ தொழுகையை நிறைவேற்று, நீ நிறைவேற்றிட்டு போப்பா, எந்த வேலையும் செய்ய, நீ பிரச்சனை இல்லை. நீ பள்ளியாசல இருக்கிற அல்லா சொல்லுதான், அல்லா சொல்லவே இல்லையே. என்னுடைய ரிஸ்க் நான் போட்டிருக்கேன், ரிஸ்கை போய் தேடிக்க, நீ எங்க வேணாலும் தேடிக்கோ, ஆனா நான் போட்டுட்டேன், நீ தேடிக்க, ஆனா என்னை வணங்கிட்டு போயிரு, என்னை வணங்காம போயிடாத.
என்னை வணங்காம போயினா என்னை கட்டுப்படலன்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படல. முஸ்லீமா இருந்தா அப்படின்னா அர்த்தம் என்னங்க? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணுமா வேண்டாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தொழுகை நிறைவேற்றக்கூடியவங்க, அந்த அகழ் போர் தோண்டிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவு பசியும் பட்டியுமா போ தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கூட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அசருடைய நேரம் கொஞ்சம் தாமதமாயிட்டு சொல்லி வருத்தப்பட்டாங்களா இல்லையா? தாமதமாயிட்டு, ஆனா தொழுகை விடலையே, தொழுகை தொழுதாங்களா இல்லையா? போருக்கு போறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போறாங்க, நபி தோழர்கள் போர் நடந்துகிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல வெட்டப்படுவான்னு தெரியாது, எந்த நேரத்துல உயிர் போகணும்னு தெரியாது. ஆனா அல்லாஹ்வுடைய கடமை என்ன சொல்லுவான்? அல்லாஹ் சொல்லுவான், குதிரையில உட்கார்ந்துக்கிட்டு தொழுப்பா, ஒட்டகத்துல உட்கார்ந்துக்கிட்டு தொழுங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லுதானா இல்லையா? தொழுகையை விட்டுன்னு சொல்லியிருக்கான். அந்த நேரத்துல கூட தொழுகையை விடக்கூடாதுங்க. இன்னைக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி நேரம் இருக்கா? நம்ம எங்க போர்க்கா போயிருக்கோம், வீட்டுல உட்கார்ந்துருக்கேங்க, வீட்டுல உட்கார்ந்து சாப்பாடு வசதி வாய்ப்புகள் எல்லாமே நான் தந்திருக்கோம். அந்த தந்த அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி நன்றி செலுத்தவா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. நீங்க நம்ம ஒவ்வொருத்தர் நமக்குள்ள செஞ்சு பாருங்க. அடுத்தவங்க வந்து சொல்லணும் அவசியமே இல்லை. யாரும் வந்து பாய் நீங்க தொழ மாட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம். நம்மளுக்கு நம்மளே சுய பரிசோதனை சொல்லணும். நாளைக்கு மறுமையில விசாரிக்கப்படும் எல்லாத்தையும் பத்தியும், ஈமானுக்கு அடுத்தபடியாக தொழுகை பத்தி விசாரிக்கப்படும். அப்ப நம்மளுடைய நிலைமை சரியா இருந்தா நம்ம சொல்ல முடியுங்க. எல்லாம் நான் உனக்கு தொழுகை சொல்லி நம்ம நினைக்கிற அஞ்சு நேரம் நம்ம கரெக்டா தொழக்கூடிய ஆட்கள் நினைக்காங்க, நான் அஞ்சு நேரம் கரெக்டா தொழுதாங்க. அந்த தொழுகை எந்த அளவுக்கு பரிபூர்ணமாக தொழுகையா இருக்கும்னு யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எப்படி ஒரு நோன்பு வந்து ஒரு மனிதர் நோன்பு வைக்கிறாரா, அவர் நோன்புல குடிக்காம இருக்காரா சாப்பிடாம இருக்காருன்னு அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அதே மாதிரி இந்த தொழக்கூடிய மனிதன் எந்த எண்ணத்துல தொழுவாருங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். நாளைக்கு அல்லாஹ் சொல்லுவானா இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் நன்மைகள் வேணும். நம்ம அதிகமான நன்மைகளை சம்பாதிச்சு நாளைக்கு முடிவில்லாத சொர்க்கத்தை அடையணும்னா நன்மைகள் வேணும். அந்த நன்மையை செய்யக்கூடிய இடம் தான் இந்த உலகம். இந்த உலகத்தை விட்டு போயிட்டா அப்படின்னா எந்த நன்மையும் செய்ய முடியாது. செஞ்சு பாருங்க, நம்ம உடம்புல ரூஹ் இருக்கிற வரை, நம்மளுடைய உடம்புல நம்மளுக்கு அந்த சிந்திக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிற வரை தான் அல்லாஹ் வணங்கலாம். இந்த சிந்திக்கக்கூடிய தன்மையும் இந்த உயிரும் போயிடுச்சு அப்படின்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. மௌத்து வந்துட்டு மரணம் ஆயிட்டுன்னு வைங்களேன், ஒரு தடவை நம்ம சுபானல்லாஹ் சொல்ல முடியாது. இந்த மனுஷன் தெரிஞ்சுவான், அந்த மறுமையில போன உடனே அல்லாஹ் முன்னால போன சொல்லுவான், அல்லாஹ் நாங்க வந்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், நீ இப்ப என்னை ஒரு ட்ரிப் அனுப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி நான் கட்டுப்படலாம். அல்லாஹ் சொல்லுவான், இல்லப்பா என்னுடைய நபி அனுப்பிச்சு வச்சனே, என்னுடைய குர்ஆன் அனுப்பிச்சு வச்சனே, நீ அதெல்லாம் போய் கேட்கலையா, படிக்கலையா, நீ படிச்சு வாழ்ந்துருக்கணுமா வேண்டாமா, நீ வாழலையே, உன்னுடைய வாழ்க்கை வம்பா போச்சப்பா, நீ நரகத்துக்கு போங்கிற சூழ்நிலை ஆயிடுமா இல்லையா? அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அனுப்பிச்சு வச்சான். குர்ஆனை அனுப்பி அல்லாஹ்வுடைய தூதரை அனுப்பிச்சு வச்சானா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிட்டாங்க, அவங்க ஒவ்வொரு அமலும் செஞ்சு காட்டிட்டு போயிட்டாங்க. எப்ப இப்படி இப்படி செய்யுங்க, இந்த அமலை இப்படி செய்யுங்க, இந்த அமலை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப அதை மாதிரி நடக்க வேண்டியது நமது பொறுப்பு. நம்ம நம்ம அதை செய்யல அப்படின்னா யாருக்கு நஷ்டம்? நம்மளுக்கு தான் நஷ்டம் இல்லையா? அல்லாஹ்வுக்கு எந்த விதமான நஷ்டமே கிடையாது, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன உணவை கேட்க, நீ எனக்கு சாப்பாடு தானே கேட்கணும். இன்னைக்கு மாற்று மத சகோதரர்கள் பார்க்கணும். இன்னைக்கு அவங்க என்ன செய்வாங்க, சிலை முன்னால கொண்டு போய் சாப்பாடு எல்லாம் வைப்பாங்க, எல்லாம் படையல் படைச்சு வச்சு அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட அந்த சாமிகிட்ட கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு புரியுது. அல்லாஹ் இன்னைக்கு நம்ம புரியக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கான்ல.
அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை இது, அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய அன்பு. அப்பேற்பட்ட அன்பானவங்க இருக்க போய் தான் என்ன செய்யுங்க, நம்ம அல்லாஹ் பத்தி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ் பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த அல்லாஹ்வை தான் வணங்க சொல்றோம், அந்த அல்லாஹ்ட்ட தான் கேட்க சொல்றோம். அவனை தவிர யார்ட்டையும் நம்ம கையேந்திடக்கூடாது. அல்லாஹ் சொல்லாம இல்லையா? இந்த நோயை தராங்க, நோய் ஒரு மனிதருக்கு வருதுன்னா நோய் கேட்டுக்கிட்டா வருது. நம்ம கேட்டிருக்கோம் யாராவது, ஏன் எனக்கு சர்க்கரை நோயை தா, ஏன் எனக்கு பிபியை தா, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு புற்றுநோயை தானே யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அவன் கேட்காமையா கொடுக்கானா இல்லையா? அல்ல ஏன் உன்னை சோதிச்சு பார்க்கான்? நோயை கொண்டு எல்லாம் சோதிச்சு பார்க்க, எப்படி இருக்கான் என்னுடைய அடியான், என்னை கட்டுப்பட்டு நடக்கானா, பொறுமையா இருக்கானா? ஒரு பெண்மணி வராங்க ரசூல்லாட்ட, யார சொல்லா எனக்கு வலிப்பு நோய் இருக்கல்ல, யார சொல்ல எனக்கு வலிப்பு நோய் ரொம்ப மோசமான இந்த வலி வரும்போது எனக்கு வலியா இருக்கு, என்னால தாங்க முடியல, நீங்க துவா செய்யுங்க அல்லாட்ட அப்படிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய சகோதரியே நான் துவா செஞ்சிருவேன், அந்த நோய் உன்னை விட்டு போயிடும். ஆனா இந்த நோயை நீ பொறுத்து கொண்டீங்கன்னா நாளைக்கு மறுமையில கண்டிப்பாக உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். என்ன செய்யணுங்க சொல்லு, துவா செய்யட்டா இல்ல பொறுமையா இருக்கியா அப்படிங்கும் போது அந்த அம்மா யோசனை பண்ணி சொல்லுது, இல்ல யார சொல்ல அந்த வலியை நான் எப்படி தாங்கிடுவேன், இந்த துனியாவில தாங்கணும், தாங்கிடுவேன், மறுமையில எனக்கு சொர்க்கம் நிச்சயம் தானே அப்படிங்க. ரசூலுல்லாஹ் கண்டிப்பா நிச்சயமா நீ இந்த நோயை பொறுத்துக்கோ அப்படிங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, யார சொல்லா இந்த காக்காவில் இந்த வலிப்பு நோய் வரும்போது என்னுடைய உடைகள் நகர்ந்தது, அதனால எனக்கு மானக்கேடா இருக்கு, அந்த உடைகள் நகராம இருக்கு, துவா செய்யுங்க. நான் உடனே ரசூலுல்லாஹ் அதுக்கு மட்டும் துவா செய்யறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு நோய் வந்துருச்சுன்னா உடனே அதுக்கு ஆஸ்பத்திரி போறோமா இல்லையா? ஒரு பல்லு வந்துட்டுனா நம்ம ஒரு மணி நேரம் கூட தாங்க மாட்டோம், உடனே ஆஸ்பத்திரி போயிருங்க, உடனே அது நிவாரணமாயிரும், சுகமாயிரும் நம்ம நினைக்காம இல்லையா? அந்த வலியை பொறுத்து கொண்டா நமக்கு சொர்க்கம் தரணும் நல்லா சொல்லுதானே. அந்த அடிப்படையில் நம்ம வாழக்கூடிய மக்களாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு நோய்ங்க முஸ்லிம் சமுதாயத்துக்கு, எவ்வளவு நோய்ங்க. நீங்க திருநெல்வேலியில கேலக்சியில போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டாக்டர் பில்லு எழுதுற மாதிரி, பழனிக்கு பில்லு எழுதுற மாதிரி எழுதுவார் மருந்து. அவ்வளவு மருந்து இன்னைக்கு நம்ம ஆட்கள் சாப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா அல்லாவுக்கு கட்டுப்படலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை நம்முடைய அமல்கள் இல்ல. அல்லாவுக்கு கட்டுப்படுறதை மறந்துட்டோம், மறுக்கவும் செய்யறோம். இன்னைக்கு அல்லாஹ் யாருங்க பாத்துக்கலாங்க, அல்லாஹ் என்னைக்கு வரும்போது அன்னைக்கு வரும், மௌத்து வந்துட்டா பாத்துக்கலாம் அப்படிங்கிற நிறைய பேர் நினைக்காங்க. சில பேர் நினைக்காங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு இருந்தா எல்லாமே சரியாயிருங்க அப்படிங்க, உம்ரா போயிட்டு இருந்தா போறவங்க எல்லாம் சரியாயிரும் அப்படிங்காங்க. நீ எந்த வழியில போயிருக்க, அந்த உம்ராக்கு எந்த வழியில நீ ஹஜ் பண்ணிருக்கன்னு உனக்கு தெரியுமா? சிந்திச்சு பாரு. அல்லாஹ் அப்படியே சொல்லியிருக்கான். ஹஜ் பண்ற ஆளை பார்த்து அல்லாஹ் கேட்கான், எப்ப நீ கொண்டு வந்த பொருட்களே இரையச்சம் தான்ப்பா மெயின் அப்படிங்க. அல்லாஹ் நீ இரையச்சமா வந்திருக்க, நீ எங்க எத்தனை பேர் இரையச்சமான முறை ஹஜ் பண்ணக்கூடிய எத்தனை பேர் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். சிந்திச்சு பாருங்க. சொந்த சகோதரனுடைய சொத்து பத்தெல்லாம் அபகரிச்சுட்டு ஏழை எளியவங்களுக்கு அங்க கொடுக்கக்கூடியதெல்லாம் கொடுக்காம இதெல்லாமோ செஞ்சுட்டு ஹஜ் பண்ணிட்டு வந்தா நான் என்ன பண்ண சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அதை தப்பிக்க முடியுமா? அல்லாட்ட அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். யாரு யாரையும் எந்த ஒரு சிறிய பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் எல்லாமே செய்யக்கூடியவன்.
யார்கிட்ட கேட்கணும் அவசியம் இல்லை, அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். நான் போய் ஒரு ஆள்கிட்ட சொல்லணும், இல்லை எல்லாம் இவன் இப்படிலாம் செய்யறாரு, இரு நீ என்ன செஞ்சிரு, தண்டனை கொடுத்துருந்தா துவா செய்ய முடியுமா? துவா செஞ்சாக்க துவா அல்லாஹ் கபூல் செய்வானா? செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே ஒரு நேரம் குறிப்பிட்ட கடமையாக இருக்கிறது. இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே நேரம் குறிப்பிட்டிருக்குப்பா, நீ ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். ஒருத்தன் பாவியா இருக்கானா அவன் இருந்துட்டே போட்டும், அவனை கடைசி நேரத்துல எந்த நேரத்துல பிடிக்கணுமோ பிடிச்சிருவேன். ஒரு ஆள் நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்காரு, அவருக்கு தான் நிறைய சோதனைகள் வருது, அவர் பொறுமையா இருக்கிறாரு, அல்லாஹ் அவருக்கு நன்மறை சொல்றானா இல்லையா, நாளைக்கு சொர்க்கம் சொல்றானா இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழக்கூடிய மக்களா இருக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு அல்லாஹ்வை நம்ம நினைக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு? அல்லாஹ்வை தொழுகிறதுல ரொம்ப பின்தங்கி இருக்கமா இல்லையா? அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வை நினைக்கிறது, திக்ர் பண்றது, இன்னைக்கு அதெல்லாம் நம்ம பின்தங்கி இருக்கமா இல்லையா? இதெல்லாம் நம்ம கவனத்துல கொண்டு நாளைக்கு மறுமை நம்ம முன்னால இருக்கீங்க. எப்ப மரணம் வரும் தெரியாது, எந்த சூழ்நிலை வரும் தெரியாது. கார்ல போறாங்க, அழகா போறாங்க, பல லட்சமான கார்ல போய் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா நினைக்காங்க, திடீர்னு பார்த்தா ஒரு நிமிஷத்துல எல்லாருமே மௌத்தாயிடுவாங்க, வண்டி சப்படிக்கிறது. இன்னைக்கு அப்படி சொல்ல நம்ம பாக்கலாமா இல்லையா ரோட்ல? அப்ப உங்களுடைய வண்டி காப்பாத்தலையே அவங்கள, அவங்களுடைய வாகனம் அவங்கள காப்பாத்தலையே, அல்லாஹ் அவங்களை எந்த நேரத்துல எங்க பிடிக்கணும் வச்சுக்கானோ அங்க பிடிச்சே தீர்வானா இல்லையா? இதையெல்லாம் கவனத்துல கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹாஜிகள் போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க. இந்த ட்ரிப்பு வெயில் கொடூரமான வெயில், அங்கங்க மௌத்தாய் கிடக்குறாங்க நம்ம பாக்குறோம். ஹஜ்ஜுக்கு தானே அங்க போனாங்க. அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றுறது நமக்கு அல்லாஹ் பாதுகாத்துக்கலாமா வேண்டாமா? அல்லாஹ் பாதுகாத்துக்கலாமா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. அங்கங்க மையமா கிடக்குறாங்க, நம்ம வீடியோல பாக்குறோமா இல்லையா? அப்ப நீ எங்க போனாலும் உனக்கு மரணம் வந்தே தீரும். அந்த மரணத்தை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாது. ஆனா மறுமையில நீங்க சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையில் நம்முடைய வணக்க வழிபாடு அமைச்சு அதிகமான நன்மைகளை சேர்த்துக்கிட்டு நாளைக்கு மறுக்க மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் கூறி எனது முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிதான் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரிய கிருபையினால் அல்லாஹ்வுடைய புனிதமான மார்க்கமாகிய அல்லாஹ்வுடைய மார்க்கமாகிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழக்கூடிய நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையில் ஒவ்வொரு அமல்களையும் சரி செய்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், ரொம்பலாம் அதிகமாக நம்ம இடத்துல எதுவுமே வற்புறுத்தல. அல்லாஹ் சொல்லுவான், உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு தான் சொல்லுவான். எனக்கு தெரியும்பா, உன்னைய படைச்சதை நான் தான் படைச்சிருக்கேன், உன்னையால எவ்வளவு தூக்க முடியும்னு எனக்கு தெரியும். ஐம்பது கிலோ வெயிட் தூக்க முடியும் எனக்கு ஐம்பது கிலோ தான் தூக்க சொல்றான். அல்லாஹ் நூறு கிலோ தூக்க முடியும் சக்தி உள்ளது அவ்வளவு கூட சக்திக்கு மேல சோதிக்கவே மாட்டேன்னு நல்லா சொல்லியிருக்கான். உன்னை சக்தி உனக்கு உனக்குள்ள எவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். அதனால உன் சக்திக்கு உட்பட்டு வரதான் நான் என்ன செய்வேன், உன்னை சோதிப்பேன். நீ நீ வணங்க வேண்டிய மதமா சரியான முறையில் என்னை வணங்கி, நீ என்னை வணங்கி அதிகமா நன்மை சேர்த்துக்கோ. நாளைக்கு மறுமையில வேற எதுவுமே வரப்போறது இல்லை. ஒரு மனுஷன் மாம மௌத்தாயிட்டான்னா அவனுடைய சொத்து குச்சம் நம்மகிட்ட வரப்போதா இல்லாட்ட எதுவுமே வராது.
ஒரு செயல் தான் வரும். பயனுள்ள கல்வியும் உனக்காக துவா செய்யக்கூடிய குழந்தைங்க தான் பாக்கியா இருக்கும். அந்த மாதிரி உன்னுடைய குழந்தைகளை நீ வளர்த்துக்கோ. மார்க்க அடிப்படையில் அந்த குழந்தைக்கு இந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுத்துரு. நீயும் மார்க்கத்தின் அடிப்படையில் தொழுது அல்லாஹ்வை வணங்கி நாளை மறுமையில நீ சொர்க்கத்துக்கு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சு நாளை மறுமையில வந்தீங்கன்னா உனக்கு கண்டிப்பாக சொர்க்கம் தருவான், நல்லா தர்றான் சொல்றான். அதன் அடிப்படையில் மனுஷன் நம்முடைய வாழ்க்கை நெறிமுறையை அமைச்சு அல்லாஹ்வை இறையச்சத்தோடு வணங்கி, மனிதன் இறையச்சம் இருக்கணும், அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும். யாருடைய பயம் காட்டாலும் பரவாயில்ல, மனிதனுக்கு அல்லாஹ் பயப்பட சொல்லல, அல்லாஹ் எனக்கு தான் பயப்படுத்தான், என்னைக்கு அஞ்சு மட்டுமே அஞ்சு கொள்ளணும் தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயப்பட்டா நம்ம என்ன செய்வோம், அவள் செய்ய ஈஸியாகும், அமல்கள் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாகும். அல்லாஹ்வுக்கு பயந்தா போறோம். என்னை அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான்பா, ஒரு ஆளுடைய துட்டு எடுக்க போறேன், ஒரு ஆளுடைய அடுத்தவருடைய சொத்து ஏதாவது எடுக்க போறேன் அப்படின்னா அல்லாஹ் பார்த்துக்கிட்டு பயம் தாலே போறோம். அதுக்கு தான் இந்த நோன்பே கடமையாக்கப்பட்டுச்சு. ஏன்னா நோன்புல வந்து மனுஷன் தவறு பண்ணதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஆனா என்ன செய்வான், அல்லாஹ் பயப்படுவான். ஏ அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்பா, மனுஷன் இல்லை யாருமே இல்லை, அந்த இடத்துல என்னென்ன சாப்பிட்டுக்கலாம், ஆனா அல்லாஹ் என்னை பார்த்துட்டு பயம் வருது இல்லையா, அந்த பயத்தை உணர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த நோன்பே வச்சிருக்கான். அதனால நம்ம எப்போதுமே நம்மள அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்முடைய மரணத்துக்கு அப்புறமும் அல்லாஹ் நம்மளை எனக்கு நிச்சயமா சொர்க்கத்தை கொண்டு சேர்ப்பான். அந்த அல்லாஹ்வுடைய பயம் நம்மளுக்கு வந்து அந்த பயத்தோடு நம்ம அமல்களை செய்து அதிகமான நன்மைகளை பெற்று நாளை மறுமை எல்லோரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்நாள் அஸ்ஸலாமு அலைக்கும்.